வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நெறிமுறையாக இருக்க விரும்பினால் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். இரணமடு குளம் வான் பாய்ந்து வருவதால் குளத்தின் சகல வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் பொதுமக்களால் மதுபான சாலை வேண்டாம் என போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சீனாவின் செங்டு நகரில் ஸ்ரீலங்கா துணை தூதரகம் ஒன்றை நிறுவுவதற்கான பணிகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஹர்ஷ இலுக்பிட்டிய நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கில் ரகசிய சாட்சியாளி ஒருவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சாட்சியமளித்துள்ளார். வவுனியா நெழுக்குளம் பகுதியில் பனிரண்டு வாகன பட்டரிகளை மகேந்திரா ரக வாகனத்தில் ஏற்றிச் சென்ற ஒருவரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஓட்டமாவடி பகுதியில் தொடருந்தில் மோதியதில் நபரொருவர் காயமடைந்துள்ளார். தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் கக்கடா மாகாணத்தில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கியில் விடுதி ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி அறுபத்து ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
தொடர்வென விரிவான செய்திகள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நெறிமுறையாக இருக்க விரும்பினால் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குங்கள் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீங்கள் கொடூரமானது என்று சொல்கிறீர்கள். காவல்துறை அதை தவறாக பயன்படுத்துகின்றார்கள். அவர்கள் அதை எப்போதும் தவறாக பயன்படுத்துவார்கள். இது இந்த பயங்கரமான சட்டத்தின் வரலாறாகும். உங்கள் அரசாங்கம் வேறு விதமாக இருக்க விரும்பினால், நீங்கள் நெறிமுறையாக இருக்க விரும்புகின்றீர்கள் என்றால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பாக இன்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தின் போது உரையாற்றுகையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். அவரது உரையில் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கத்தின் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தை பற்றி நாம் விவாதிக்கும் போது நான் இணையதளத்தில் சென்று அறிந்து கொள்ள முயற்சித்தேன். அது சமூக, சுற்றுச்சூழல் மற்றும் நெறிமுறை போன்ற மூன்று முக்கிய பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்ததை கண்டேன். சமூக மற்றும் சுற்றுச்சூழல் பிரிவுகளை படிக்கும்போது அந்த பிரிவுகள் அரசியல் பிரச்சினைகளை முதன்மையாகவும் சுற்றுச்சூழல் மற்றும் தூய்மையுடனும் தொடர்பு பட்டிருந்தன. அவை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தை கொண்டிருந்தது என்று நான் நினைக்கின்றேன். ஒற்றுமைப்பாட்டை உறுதி செய்வதன் மூலம் நம்பிக்கையை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று இணையத்தில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவை கடந்த பாராளுமன்ற மற்றும் ஜனாதிபதி தேர்தல்களில் அரசாங்கத்திற்கு கிடைத்த ஆணையை பிரதிபலிப்பதாக தோன்றியது.
தூய்மையை பொறுத்தமட்டில் கடந்த எழுபத்து ஐந்து வருடங்களாக இந்த நாட்டை ஆட்டி படைத்த ஊழல் கலாச்சார அரசியல் கலாச்சாரம் தொடர்பாகவும் அங்கு குறிப்பிடப்பட்டிருந்தது. கௌரவ நீதி அமைச்சர் அவர்கள் இங்கு வந்திருப்பது குறித்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த சில நாட்களுக்கு முன் அவரது கருத்துக்கள் தொடர்பாக தெரிவிக்க வேண்டும். ஜேவிபியுடன் இணைந்த தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் தேசிய பிரச்சினை தொடர்பான அவர்களின் கடந்த கால நிலைப்பாடுகள் காரணமாக எனக்கு அதிக உடன்பாடு இல்லை. இனப்பிரச்சினை தொடர்பான தமது நிலைப்பாட்டை ஜேவிபி இன்னும் தெளிவாக்கவில்லை. கடந்த எழுபத்து ஐந்து ஆண்டுகள் நெறிமுறையாக இல்லை. அதனால் தான் மக்கள் முழுமையான மறுசீரமைப்பை விரும்பினர் என்று நீங்கள் கூறுகின்றீர்கள். நீங்கள் பயன்படுத்திய நெறிமுறை என்ற சொல்லின் அர்த்தத்தை நீங்கள் அறிவீர்கள் என்றே நினைக்கின்றேன். நீங்கள் அந்த நெறிமுறை என்ற சொல்லை பயன்படுத்தும் போது முக்கியமானது அதன் ஒரு பகுதி என்னவென்றால், இன்று நீங்கள் சொல்வதற்கும் நாளை நீங்கள் சொல்வதற்கும் உங்கள் சொந்த செயல்களின் பொருள் மற்றும் அர்த்தங்களுக்கும் இடையில் நீங்கள் இணக்கமாக இருக்க வேண்டும் என்பதே ஆகும். எனவே தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பிரச்சினைகளில் ஒன்று பயங்கரவாத தடுப்பு சட்டமாகும். நான் மட்டுமல்ல, ஜேவிபியே உடன்படாத ஒரு சட்டமாகும். இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை ஜேவிபியே கண்டித்திருக்கின்றது. ஏனென்றால் அவர்களும் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட்டார்கள். தேர்தலின் போதும் அதற்கு முன்பும் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று கூறப்பட்டது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு அப்போதைய அரசாங்கம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவைக்கு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று உறுதியளித்திருந்தது. ஆனால் தேர்தல்கள் முடிந்த பின் அப்போதைய அரசாங்கம் முதல் வாரத்தில் மிக விரைவாக பின்வாங்கிவிட்டது. நினைவேந்தலின் போதும் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பலர் கைது செய்யப்பட்டனர். சில கொள்கை முடிவுகள் எடுக்கப்பட்ட பின்னர் காவல்துறையினர் நீதிமன்றங்களுக்கு சென்று பின்னர் தமது பி அறிக்கைகளில் இருந்த பயங்கரவாத குற்றச்சாட்டுகளை வாபஸ் பெற்றிருந்தனர். நீங்கள் இந்த சட்டத்தை கொடூரமானது என்று சொல்கின்றீர்கள். காவல்துறை அதை தவறாக பயன்படுத்துகின்றார்கள். அவர்கள் அதை எப்போதும் தவறாக பயன்படுத்துவார்கள். இது இந்த பயங்கரமான சட்டத்தின் வரலாறாகும். உங்கள் அரசாங்கம் வேறு விதமாக இருக்க விரும்பினால், நீங்கள் நெறிமுறையாக இருக்க விரும்புகின்றீர்கள் என்றால் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
Nature of the P T A was so draconian, Honorable Deputy Chairman of Committees, that in two thousand fifteen, when the then government said and gave commitments to the United Nations Human Rights Council that they will have a moratorium on the implementation and the functionality of the P T A, the, uh, the, the current president, Mister Anura Kumara Dissanayake, was seated in opposition and he did not object because he himself knows the draconian nature of the P T A. But the point here, Honorable Deputy Chairman of Committees, is the law is so draconian, and you say that it is draconian because it is so wide in its, uh, po-, pro-, possible applicability that the police will misuse it.
They will always misuse it. That has been the history of this terrible law. And even if your government wishes to be otherwise, the law is applied by the police and they continue to misuse it. And that is my point. So you can't have
Iranaimadu குளம் வான் பாய்ந்து வருவதால் குளத்தின் சகல வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன.
கிளிநொச்சி மாவட்டத்தில் ஏற்பட்ட சீரற்ற வானிலையால் மக்கள் இருப்பிடங்களிற்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளதுடன் உள்ளக போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. அதிகாலை பெய்த பலத்த மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இதேவேளை இரணைமடு குளம் வான் பாய்ந்து வருவதுடன் குளத்தின் சகல வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளன. கனகாம்பிகை குளம், கல்மடு குளம் உள்ளிட்ட நீர்ப்பாசன குளங்களும் வான் பாய்ந்து வருகின்றது. இதனால் வெளியேறும் வெள்ள நீரும் மக்கள் குடியிருப்புகள் உள்ளக வீதிகளை கடந்து செல்கின்றது. வெள்ளம் வழிந்தோடும் நிலையில் கண்டாவளை, கோரக்கன்கட்டு, முரசுமோட்டை, ஊரியான் உள்ளிட்ட தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்களை அவதானமாக செயற்படுமாறும் குளங்களை பார்வையிடும் மக்கள் அவதானமாக செயற்படுமாறும் இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவுறுத்தி வருகின்றது. இதேவேளை குறித்த சீரற்ற வானிலையால் சரிந்து விழுந்த மற்றும் ஆபத்தான நிலையில் உள்ள மரங்களை பாதுகாப்பாக அகற்றி போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் அரச மர கூட்டுத்தாபனத்தினர் விரைந்து செயற்படுவதையும் அவதானிக்க முடிகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் பொதுமக்களால் மதுபான சாலை வேண்டாம் என போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
அம்பாறை கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்திற்கு முன்னால் நேற்று பெரிய நீலாவணை பகுதியில் புதிய மதுபான சாலை வேண்டாம் என பொதுமக்கள் விளக்கமாற்றுடன் போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தாங்கள் போராட்டம் மேற்கொண்ட போது அன்று திறக்கப்பட இருந்த மதுபான சாலையை அப்பொழுது மூடினார்கள். ஆனால் இப்பொழுது மீண்டும் திறப்பதற்கு ஏற்பாடு நடைபெறுகின்றது. எனவே எங்களுக்கு இவ்வாறான மதுபான சாலை வேண்டாம் என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாக போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். பின்னர் அவ்விடத்திற்கு வருகை தந்த கல்முனை வடக்கு பிரதேச செயலாளர் டி ஜே அதிசயராஜிடம் மகஜர் ஒன்றினை வழங்கியிருந்தனர்.
சீனாவின் செங்டு நகரில் ஸ்ரீலங்கா துணை தூதரகம் ஒன்றை நிறுவுவதற்கான பணிகளை அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சீனாவின் செங்டு நகரில் ஸ்ரீலங்காவின் துணை தூதரகம் ஒன்றை நிறுவுவதற்கான பணிகளை அரசாங்கம் மேற்கொண்டு வருவதாக தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் சீன விஜயத்தின் போது இந்த விடயம் குறித்து கலந்துரையாடப்பட்டதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அந்த மாநில தலைவர் தேவையான இடத்தையும் வசதிகளையும் இலவசமாக வழங்க ஒப்புக்கொண்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் சீன பயணம் குறித்து ஊடகங்களுக்கு விளக்கம் அளிக்கும் வகையில் இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் சீன பயணத்தின் போது பொருளாதார, அரசியல் மற்றும் கலாசார ஒத்துழைப்பை வளர்ப்பது குறித்து இரு தரப்பினரும் ஆழமான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஹர்ஷ இலுக்பிட்டிய நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார்.
நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷ இலுக்பிட்டியவை சிறைச்சாலை அதிகாரிகள் உயர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். இ விசாக்கள் வழங்குவது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமை மனுக்கள் தொடர்பாக உயர் நீதிமன்றம் பிறப்பித்த இடைக்கால தடை உத்தரவை அமுல்படுத்த தவறியமையால் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டின் பேரில் குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் கடந்த செப்டம்பர் மாதம் விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். இந்த மனுக்கள் இன்று உயர் நீதிமன்றத்தில் அழைக்கப்பட்ட நிலையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள ஹர்ஷ இலுக்பிட்டிய நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பான வழக்கில் ரகசிய சாட்சியாளி ஒருவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சாட்சியம் அளித்துள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் செய்த ஏர்பஸ் விமான கொள்முதல் பரிவர்த்தனை தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் ஒரு ரகசிய சாட்சியாளி ஒருவர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் சாட்சியமளித்துள்ளார். குறித்த வழக்கானது நேற்று முன்னாள் இடம்பெற்றுள்ளது. கோட்டை நீதவான் நிலுபுலி லங்காபுரம் முன்னிலையில் சிறப்பு சாட்சிய விசாரணை சுமார் ஒரு மணி நேரம் பத்து நிமிடங்கள் நீடித்திருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் ரகசிய சாட்சியாளியை மேற்கோள் காட்டி குற்றப்புலனாய்வு துறையின் வேண்டுகோளின் பேரில் ரகசிய சாட்சியிடம் விசாரணை நடத்தப்பட்டு பிற்பகல் ஒன்று ஐம்பது மணி முதல் பிற்பகல் மூன்று மணி வரை அவரது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த வழக்கின் பின்னணியில் உள்ள முக்கிய குற்றச்சாட்டான ஆறு ஏர்பஸ் ஏ முன்னூற்று முப்பது விமானங்கள் மற்றும் எட்டு ஏ முன்னூற்று ஐம்பது விமானங்களின் கொள்முதல் பரிவர்த்தனையில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பிலேயே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. குற்றப்புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணைகளின்படி இந்த பரிவர்த்தனை தொடர்பாக இரண்டு மில்லியன் சிங்கப்பூர் டாலர் தரகு பணம் வழங்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு சட்டமா அதிபரால் டிசம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து பதிமூன்று அன்று வழங்கப்பட்ட அறிவுறுத்தல்களின்படி ஏர்பஸின் தாய் நிறுவனம் சிங்கப்பூரை சேர்ந்த தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வரவு வைத்துள்ளது. அதில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி கபில சந்திரசேனவின் மனைவி நியோமாலி விஜயநாயக்க ஒரு இயக்குநராக இருந்ததாக கூறப்படுகின்றது. இதன்படி விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டதன் அடிப்படையில் குறித்த பணம் பின்னர் கபில சந்திரசேனவின் அவுஸ்திரேலியாவில் உள்ள வங்கிக் கணக்கிற்கு நான்கு சந்தர்ப்பங்களில் மாற்றப்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக முன்னாள் தலைமை நிர்வாக அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் அவரது மனைவி பிரியங்கா நியோமாலி விஜயநாயகா இருவரும் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வவுனியா நெளுக்குளம் பகுதியில் பனிரண்டு வாகன பேட்டரிகளை மகேந்திரா ரக வாகனத்தில் ஏற்றிச் சென்ற ஒருவரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
வவுனியா நெழுக்குளம் பகுதியில் பன்னிரண்டு வாகன பேட்டரிகளை மகேந்திரா ரக வாகனத்தில் ஏற்றிச் சென்ற ஒருவரை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளமையுடன் குறித்த வாகனத்தினையும் கைப்பற்றியுள்ளனர். நெழுக்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்டோர் நெழுக்குளம் பகுதியில் திடீர் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது குறித்த மகேந்திரா ரக வாகனத்தினை சோதனைக்குட்படுத்திய போது வாகனத்தில் பன்னிரண்டு வாகன பேட்டரிகளை பறிமுதல் செய்ததோடு குறித்த வாகன பேட்டரிகளை ஏற்றிச் சென்ற வாகனத்தின் சாரதியையும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்துள்ளதுடன் அந்த வாகனத்தினையும் கைப்பற்றியுள்ளனர். வாகன உரிமையாளர்கள் எவருடையதாவது பேட்டரிகள் களவாடப்பட்டிருந்தால் அது தொடர்பில் உடனடியாக நெழுக்குளம் காவல்துறை நிலையத்திலோ அல்லது அருகிலுள்ள காவல்துறை நிலையத்திலோ முறைப்பாட்டினை வழங்குமாறு நெழுக்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த நான்கு வாரத்திற்கு முன்னர் வவுனியா நெழுக்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறை பிரிவுக்குட்பட்ட வேப்பங்குளம் பகுதியில் அமைந்துள்ள வாகன தரிப்பிடம் ஒன்றில் வாகன பேட்டரிகளை களவாடிய குற்றச்சாட்டில் நான்கு வாகன பேட்டரிகளுடன் இருவரை நெழுக்குளம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் கைது செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ஓட்டமாவடி பகுதியில் தொடருந்தில் மோதியதில் நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார்.
ஓட்டமாவடி பகுதியில் தொடருந்தில் மோதியதில் நபர் ஒருவர் காயமடைந்துள்ளார். குறித்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு நோக்கி பயணித்த தொடருந்து ஓட்டமாவடி பகுதியால் செல்லும் போது குறித்த நபர் தொடருந்து கடவையை கடக்க முற்பட்ட நிலையில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வாழைச்சேனை பிரதேசத்தை சேர்ந்த மௌலவி ஒருவரே இந்த விபத்தில் காயமடைந்துள்ளார் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு இடமாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் கக்கடா மாகாணத்தில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது.
தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் கக்கடா மாகாணத்தில் அவசர நிலையை அறிவித்து கொலம்பியா அதிபர் குஸ்டோவா பெட்ரோ உத்தரவிட்டுள்ளார். தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவின் கக்கடா மாகாணத்தில் பல்வேறு கிளர்ச்சி குழுக்கள் செயற்படுகின்றதுடன் அவர்கள் அண்டை நாடான கொலம்பியாவின் எல்லைக்குள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக மக்கள் மற்றும் பொது சொத்துக்களை குறிவைத்து அவர்கள் தாக்குதல் நடத்துவதால் அரசாங்கத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளனர். இதனை தடுக்க எல்லை பகுதியில் கொலம்பியா ராணுவ வீரர்களை நிலைநிறுத்தியுள்ளதாகவும் கொலம்பியா எல்லை வழியாக கிளர்ச்சியாளர்கள் நுழைந்து மோதல் நடத்தியுள்ளதாகவும் இந்த மோதலில் இரு தரப்பிலும் இதுவரை எண்பதிற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
துருக்கியில் விடுதியொன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி அறுபத்தாறு பேர் உயிரிழந்துள்ளனர்.
துருக்கியில் விடுதி ஒன்றில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் சிக்கி அறுபத்து ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் துருக்கி நாட்டின் வடமேற்கு பகுதியில் உள்ள போலு மாகாணத்தில் சுமார் பன்னிரண்டு மாடிகளை கொண்ட உணவு விடுதி மற்றும் பனிச்சறுக்கு விடுதி அமைந்துள்ளது.
தற்போது துருக்கியில் இரண்டு வாரம் பாடசாலை விடுமுறை விடப்பட்டுள்ளதால் அங்கு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. இந்த விடுதியில் எதிர்பாராத விதமாக பயங்கர தீ விபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் விபத்தில் இதுவரை அறுபத்து ஆறு பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஐம்பத்து ஒரு பேர் படுகாயமடைந்துள்ளனர். இந்நிலையில் தீ விபத்து ஏற்பட்ட சமயத்தில் விடுதியில் சுமார் இருநூற்று முப்பத்து எட்டு பேர் தங்கியிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தீ விபத்து ஏற்பட்டதை அறிந்து விடுதியில் தங்கியிருந்தவர்கள் சிலர் ஜன்னல் வழியாக வெளியே குதித்து தப்பிக்க முயன்றதாகவும் அதில் சிலர் கீழே விழுந்து உயிரிழந்ததாகவும் உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது தீ முழுமையாக கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளதுடன் இந்த தீ விபத்திற்கான காரணம் குறித்து தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் மற்றும் இதில் தொடர்புடையவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் துருக்கிய ஜனாதிபதி எர்டோகன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.